இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு தோசைக்காக ரேஷன் பச்சரிசியை நல்லா களைஞ்சு அரை கிலோ அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். அரை கிலோ மரவள்ளிக்கிழங்கு தோல் சீவிட்டு சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மத்தியானம் செஞ்ச சாப்பாடு ஒரு 3/4 கப் அளவுக்கு மீதி இருந்து அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்கு ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நல்லா பழுத்த தக்காளி 3 தக்காளி இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம். முதல்ல இந்த கிழங்கு தக்காளி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப்பில் மாற்றியாச்சு அரைச்சி எடுத்து. அடுத்தது அரிசியை நல்லா பரு பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி பரு பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சாப்பாடு இருந்ததுனால நான் ரெண்டாக பிரித்து அரைச்சிருக்கேன். ரெண்டாவது அரைச்சதையும் அதுக்குள்ளேயே சேர்த்தியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து மூடி வச்சிடலாங்க. உப்பு போட்டு கலந்து ஒரு 3 மணி நேரம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் மேலே புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் இதில் தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடானதையும் ஒரு வெங்காயத்தை தேய்ச்சிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கா போதும். மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூடி வச்சு 30 செகண்ட் கழிச்சு தான் மூடி வச்சுங்க. அதனால சைடில் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது பாருங்கள். உடனடியாக மூடி வச்சிடணும், அப்போ தான் இந்த வெள்ளை வராது. திருப்பி போட்டாச்சு பாருங்கள், எப்படி கலர்ஃபுல்லாக மொறு மொறுன்னு இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ரெண்டாவது உடனே நான் மூடி வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. வெங்காயத்தை தேய்ச்சிட்டு நம்ம தோசை வார்த்துட்டு உடனே எண்ணெயை மேலே ஊற்றிட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த வெள்ளையாக இருக்கிறது வராது. ரொம்ப லேசாக வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. இது கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கூட வெள்ளை இல்லாமல் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதுக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். என்கிட்ட மத்தியானம் வச்சு அரைச்சி விட்ட குழம்பு இருந்ததுங்க, அதனால் அதுவே சூப்பராக இருக்கும். நான் அதனால் தேங்காய் சட்னி அரைக்கல. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.